எங்கட குடும்பத்துக்குள்ளேயே 4 மாவீரர், 2-3 முன்னாள் போராளி. எங்கட அப்பாட மூத்த அக்காட மகள் ரமான் இயக்கத்துல நினைக்கிறேன் கிட்டத்தட்ட முதல் 2-3 பேச்சுக்குள்ள வரும் மாவீர மூத்தமான் பழையாக்கள். ஏன் சொல்றேன்டா, எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு தமிழ் பொது வேட்பாளர் பற்றி பேசப்படும். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலுக்கு நித்தார். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை எடுக்கும் பொழுது யார் இதை பேசுறாண்டா, ஒவ்வொரு கட்சியும் பேச, ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தாக்களும் அதுல தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தார். பார்த்தா ஒரு 4-5 பேர் ஒரு இடத்துல கூடுற கூடிட்டு அவங்க பேசுறாங்க, என்ன நாங்க ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தாட்ட போறோம். இன்னொரு இடத்துல ஒரு 4-5 பேர் கூடிட்டு பேசு, இன்னொரு இடத்துல 4-5 பேர் கூடிட்டு பேசு. கிட்ட பார்த்த ஒரு டீம் இருந்து பேசுது, முட்டைக்கோஸ் டீம். அந்த முட்டைக்கோஸ் டீம் எப்படி பார்த்தா அந்த மீட்டிங் நடந்த ஒரு தெரியும். அதுல ஒரு 3-4 பேர் குந்தி இருந்துட்டு அப்ப என்னட்ட ஒரு நண்பர் கேட்டார், நீங்க ஏன் வரலான்னு. நான் அழைப்பு விடுக்கல, வரல. அவங்க நாங்களா, நாங்க அவங்கள அடுக்கல, நாங்க தான் யோசிக்கிறோம். நீங்க யாரு, நாங்க யாரு? நாங்க எங்களை பார்த்தா சைனாக்கார மாதிரி தெரியுதா, அல்ல எங்களை பார்த்தா ஆப்பிரிக்காக்கார மாதிரி தெரியுதா, அல்ல எங்களை பார்த்தா அமெரிக்கா அல்லது இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்க வெள்ளக்கார மாதிரி தெரியுதா? நாங்களும் தமிழன் தான், நாங்களும் தமிழன் தமிழச்சிக்கு பிறந்தாக்கள் தான். எங்களை பார்த்தா என்ன மாதிரி தெரியுது இல்லையா? ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்துறண்டா சரியானே, தமிழ் மக்கள் உண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கோ அல்லது இந்த முட்டைக்கோஸ் குரூப்புக்கோ அல்லது ஒரு 4 பேருக்கோ இங்க எழுதி கொடுக்கல. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய விருப்பத்தை முழுமையாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் விருப்பத்தில் ஒரு ஆள் வரணும். இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு மலையகம் இலங்கையில இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் ஒருமித்து ஒருவரை தெரிவு செய்யும். அது எப்படி சாத்தியமாகும்? அப்படி என்றா ஒட்டுமொத்த தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துற தமிழ் அரசியல் தலைவர்கள், கட்சிகள், பிரதிநிதிகள், அவன் ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், என்ன கட்சியா இருந்துட்டு போட்டு எல்லாரும் சிவில் சமூகம், புத்துஜீவிகள் எல்லாரும் ஒரே இடத்துல கூடணும். ஒட்டுமொத்த தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துற சிவில் சமூகம், புத்துஜீவிகள், பொது அமைப்புகள், அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஒன்றா கூடி முடிவெடுக்கணும் பொது வேட்பாளர் விஷயத்துல. அதை விட்டு போட்டு அவங்க ஒரு கட்சியாக்கள் கூப்பிடுற, 4 பேர் கூடுற, தமிழ் இவர் இன்னொரு கட்சியை சேர்ந்த 3 பேர் கூடுற, அவங்க 3 பேர் சேர்ந்து அவர் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் அப்படி தெரிவிச்சிடல. பொதுவண்டா என்ன? பொதுவண்டா என்ன? எல்லாராலையும் ஆமோதிக்கப்பட்ட அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருவர் தான் பொது வேட்பாளர் அவர். விளங்குறாங்களுக்கு. அதை விட்டு போட்டு 4 பேர் கூறுற, அல்ல ஒரு 10 5 பேர் கூறுற, ஒரு படையையும் தேத்தனையும் குடிக்கிற, ஒரு ரிங்ஸ் அடிக்கிற, என்ன ரிங்ஸ் அடிக்கிறாங்களே இருக்காது, அடிச்சிட்டு நாங்க இவரை பொது வேட்பாளர் நாங்க மக்கள் என்ன பைத்தியாரம். போன முறை கிஸ்புல்லா ஜனாதிபதி எலெக்ஷன் கட்டவர் தெரியுமா உங்களுக்கு? கேட்ட தெரியுமா உங்களுக்கு? போன முறை ஜனாதிபதி தேர்தலில் கிஸ்புல்லா கேட்டவர் என்ன சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? நான் தான் ஜனாதிபதியை தீர்மானிக்கிற ஆளுன்னு கேட்டார். தீர்மானிச்சுட்டார் அவரு. ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்கள் எல்லாம் அவருக்கு வாக்களிச்சுதா? நான் கேட்கிறேன். ஒரு படத்துல உங்களுக்கு தெரியுமா, அந்த வடிவேல் வந்து நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொல்லுவாரு தெரியுமா உங்களுக்கு? ஒரு படத்துல நகைச்சுவையில வடிவேல பிடிக்க மாட்டான் போலீஸ். ரவுடித்தனம் பண்ணவன போலீஸ் ஜீப்ல ஏத்திடுவான். வடிவேல் சொல்றேன், இல்ல இல்ல என்னையும் பிடிங்க என்னையும் பிடிங்க என்னையும் பிடிங்க. ஏன்னு கேட்டா போலீஸுக்கு போனா தான் என்ன ஏற்றுக்கொள்வாங்க. நானும் ரவுடி நானும் ரவுடி நானும் ரவுடி. இப்ப கொஞ்சம் பேர் நானும் பொது வேட்பாளர் நானும் பொது வேட்பாளர். என்ன பார்க்கப்படுறது இந்த இதை பார்க்க எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நான் அண்டு பார்த்தேன். அவர் ஒரு ஆள் சொன்னாராம், சுச்சு இது நாங்கள் அவங்களெல்லாம் எடுக்கிறல, நாங்கள் எங்கட ஒரு 5-6 பேர் சேர்ந்து தான் எடுப்போம். அது முட்டைக்கோஸ் குழு. அவங்க சொன்னோன்னா இந்த எல்லா தமிழ் மக்களும் இப்போ ஜனாதிபதியை தீர்மானிக்கிற வேட்பாளர் போன முறை ஹிஸ்புல்லா தீர்மானிச்சுட்டார். தமிழ் மக்கள் நாங்கள் ஏமாற்றக்கூடாது. தொடர்ந்து தமிழ் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி நாங்கள் அரசியல் நடத்தல. தமிழ் மக்களுடைய உண்மையிலே ஜனாதிபதி வேட்பாளர் இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஆளை கொண்டு வருது. சரி, இவர் ஒரு சிங்கள சமூகத்திலிருந்து வர ஒரு ஆளை தீர்மானிக்கிற சக்தியா நாம மாறலாம், முழு தமிழ் மக்களும் ஒரே அணியில இருந்தா மாறலாம் என்ற ஒரு நிலையை உருவாக்கின பிறகுதான் நாங்க, ஏன்னா நாங்க ஒரு ஆள் ஜனாதிபதியா வரையலாது. இப்ப தமிழால் ஒரு ஆள் 50-60 லட்சம் போட்டு எடுக்கலாமா இலங்கையில? எடுக்கலாது. ஆனா தீர்மானிக்கிற சக்தியா மாறுறண்டா தென்னிலங்கையில இருக்கிற சிங்கள தலைவர்களுக்கு 50 பேத்துக்கு போட் விழக்கூடாது. அப்படியான சூழல்ல ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் ஒருவருக்கு வாக்களிக்கும் பொழுது அங்க யார் எங்களுடைய பிரச்சனையை, எங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு சரியான தீர்வை, எங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை தரக்கூடிய, எங்கட பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர் யாருன்றதை நாடி பிடிச்சு பார்த்து அவரோட எல்லா அரசியல் தமிழ் தலைமைகளும் ஒன்றா ஒரே கருத்தோட பேசி அதுக்கு பிறகுதான் அவருக்கு அந்த ஆதரவு வழங்கி நாங்கள் தீர்மானிக்கிற சக்தியாக மாறணும். அதை விட்டு போட்டு இந்த நம்ம சந்தைக்கு சந்தையில் கூட்டிட்டு கேட்பாங்க, அது மாதிரி 4 பேர் கூடுற, அங்கே 5 பேர் கூடுற, பிளான்டி கடையில் 3 பேர் கூடுற, அவர் அவர் கூப்பிடுற, இவர் இவர் கூப்பிடுற, என்ன இது? அப்படியே இல்லை. தமிழ் மக்களுக்கு 1000 பிரச்சனை இருக்குது. இப்போ இதில் இருக்க மக்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு லிஸ்டே தருங்கள், ஒவ்வொருவர் என்னென்ன தேவன் பெரிய லிஸ்டே தரும். இந்த 2-3 ஆடிஸ் வந்து ரெடியாக நிற்கிது இப்போ கேட்கறதுக்கு. ஏதாவது அவ்வளவு பிரச்சனையோட அவன் இருக்கான். சும்மா பொய்யை சொல்லி சொல்லி போட்டு செய்யலாது. நான் தெளிவாக சொல்றது எல்லா இடத்துலையும், தம்பி, தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களால் பெற்றுக் கொடுக்க முடியாத தமிழீழத்தை சம்பந்தண்ட தாத்தா இல்லை, சம்பந்தன் ஐயாட தாத்தா இல்லை, எந்த தாத்தா இல்லை, உங்களோட தாத்தா வந்தாலும் பெற்று தரையில. ஆனால் அது வழியாக விளங்கிக்கணும். சும்மா பொய்யை சொல்லி ஏமாத்தி போயக்கூடாது. சரியானே? நாங்க தேர்தல் வார நேரம் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு அரசியலை செஞ்சுட்டு போட்டோம். ஆனா தமிழ் மக்கள பிரச்சனை என்று வரும் பொழுது அது அபிவிருத்தியா இருக்கலாம், உரிமையா இருக்கலாம், எல்லாரும் ஒருமித்த கருத்தோட ஒன்றா பயணிக்கும். பயணிச்சா மட்டும்தான் நம்மட இலக்கு அடையலாம். அதை விட்டு போட்டு அவர் துறை இவர் துறை, அவர் ஒட்டு குழு, இவர் ஒட்டாத குழு, இவர் இடையில வந்த குழு, இவர் இடையில பூந்த குழு, என்ன இது? என்ன இதுதான் இதானா? அது சரி வராது. அது எங்களை பிரிச்சாள்றவர்களுக்கு அது ஒரு இதா போயிடும். தேர்தல் டைம்ல நீங்க தேர்தல் அரசு செஞ்சுட்டு போவோம், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கட்சி கொள்கை அடிப்படையில் போயிடும். ஆனா அதுக்கு பிற்பாடு நாங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்? ஒருமித்து பயணிக்க வேண்டும் என்றதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.